ஸோ இதில் வந்துட்டு அந்த குட்டி குட்டி மெசேஜ் சொல்கிற மாதிரி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, you are always kind to me, kinder to me, lovable person, always smiling space, positive thinking person, so caring person. இது எல்லாமே உண்மை தான். எப்பவுமே எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாலும் நல்லா சிரிச்சிட்டே இருப்பார். அது ஒரு பாசிட்டிவ் திங்கிங் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் மாதிரி. ஸோ இது வந்து இந்த குட்டி மெசேஜ் பாக்ஸ் மாதிரி இது பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா you are the best husband and then smile. Being married to you is like a wonderful dream come true. Karthik. N husband பேர் பார்த்தீங்கன்னா கார்த்திக். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா குட்டி மெசேஜ் பாக்ஸ் மாதிரி, இதை நான் என்னென்னு சொல்லி படித்து காட்டுறேன். மரணமே வந்தாலும் உன்னை மறக்காத இதயம் வேண்டும், மறுஜென்மம் ஒன்று இருந்தால் அதில் நீயே வேண்டும், உறவாக மட்டுமல்ல என் உயிராகவும். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். குட்டி comment box. And then next பார்த்தீங்க அப்படின்னா happy birthday, happy birthday my dear, happy place my lovable husband, caring person. இது வந்துட்டு நான் செஞ்சு எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்கள். ஒரு எப்படி இருக்குது? Every day my life is perfect because it starts and end with lovable loving you மாமா. இது பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டி மெசேஜ் சொல்கிற மாதிரி நிறைய எழுதியிருப்பேன். ஸோ இது and then my cute family, be always happy. இது வந்துட்டு ஹஸ்பண்ட் பேர், என் பேர், அப்புறம் பாப்பா பேர் யாஷ்விகா, கார்த்திக் ஷாலினி யாஷ்விகா. மனைவியின் கோபத்தையும் கவலையும் புரிந்து கொள்ளும் ஒவ்வொரு ஆணும் தன் மனைவி கண் கலங்குவதை விரும்புவதில்லை. கரெக்டா? ஓகே, இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு. செகண்ட் கிஃப்ட் வாங்க பார்க்கலாம். இது கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஹாப்பி பர்த்டே கார்த்திக். இங்கே பார்த்தீங்கன்னா ஹாப்பி பர்த்டே, அழகாக இருக்குது தானே? இது ஒரு குட்டி மெசேஜ் பாக்ஸ் மாதிரி. Be confident, you can achieve in your life, Karthik Shalini. And then next, be always happy. இப்படி பார்த்தீங்கன்னா ஹாய் மாமா, you are always special for me.
இங்கே பாருங்கள் பலூன், இங்கே வந்துட்டு குட்டியார் மெசேஜ் லவ் you. And ஃபைனலாக இது ரெண்டும் நான் செஞ்சதுங்க. நான் காசு கொடுத்து வாங்கினது. எப்படி இருக்குன்னு பாருங்க. அது ஆக்சுவலாக வாங்கும்போது நல்லா தான் இருந்தது, அதுக்கப்புறம் பிஞ்சிருச்சு. ஒரு கீ செயின் வந்துட்டு இது மாதிரி இதை வந்து மேலே ஒரு கீ செயின் மாட்ட மாதிரி அது பிஞ்சிருச்சு. ஸோ இதுதான் நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கின கீ செயின். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, அவ்வளோதான் என்னுடைய கிஃப்ட் ஐட்டம்ஸ்.